ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்கள் அனைவரும் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, வெற்றிகரமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். சாயப்பாவை நேராக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தவம் நிறைய பேருக்கு அது வாய்க்குது. சில பேர் பாபாவை நேராக பார்த்துருக்காங்க, பாபாவை நேராக பேசியிருக்காங்க, பாபாக்கிட்ட கனவுல பார்த்துருக்காங்க, கனவுல பேசியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம், அந்த அற்புதத்தை நம்ம உணர்றோம். இதுக்காக ஒரு யந்திரம், இதுக்காக ஒரு முத்திரை, நிறைய முத்திரைகள் இருக்குது உலகத்தில். ஏகப்பட்ட முத்திரைகள், தாந்திரிக முறையிலும் மாந்திரிக முறையிலும் முத்திரைகள் நிறைய இருக்குது. பாபாவுக்காக ஒரு முத்திரை நாம் செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணேன். அதுக்காக வந்த ஒரு முத்திரை, கைகளிலே ஒரு யந்திரம். இதை நம்ம செஞ்சோம்னா பாபாவை நேரடியாக நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய நல்லதொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதுக்கு தேவை என்னன்னா ஆத்மார்த்தமாக பாபா மேலே பக்தி. ஒரு முத்திரையை நம்ம தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு இப்படி வச்சுக்கிறோம், பாபாவை நம்ம பார்த்தே ஆகணும், பாபாவை நம்ம பார்த்தே ஆகணும். சுண்டு விரல் இப்படி வச்சுக்கிறோம், ஆள்காட்டு விரல் இப்படி வச்சுக்கிறோம், இப்படி போகிறோம், இப்படி வரோம், இப்படி வரோம், இப்படி வந்துட்டு இப்படி பண்ணுறோம். கோபுரம், இது பாபாவுடைய கோவில் அப்படின்னு வச்சுப்போம். வச்சுட்டு இப்படி போகிறோம். இப்படி போகும்போது பாபாவுடைய கோவில், பாபா வந்து கோவிலில் இப்படி இருக்குது பாபாவுடைய கோவில். பாபா கோவிலை திறக்கிறோம், கோவிலை திறக்கிறோம். திறக்கும்போது இங்கே பாருங்கள், பாபா தெரிகிறார். பாபாவுக்கு பக்கத்தில் ரெண்டு பேர். இப்போ நாம் கணவன் மனைவி நண்பர்கள் அப்படி வச்சுக்கலாம். நாம் ரெண்டு பேர் இருக்கிறோம், நண்பர்கள் வச்சுக்கலாம், உறவுகளை வச்சுக்கலாம், கணவன் மனைவி வச்சுக்கலாம். ரெண்டு பேர் நிற்கிறோம் பாபாவுக்கு பக்கத்தில். அவருக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அவருக்கு அபிஷேகம், ஆரத்தி, பூஜை, புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணுறோம். பாபாவை அப்படியே மனதார தியானம் பண்ணுறோம். பாபா, எனக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டீங்க, எனக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டீங்க, உங்களை நான் ஆராதனை பண்ணுறேன், உங்களுக்காக நான் அபிஷேகம் பண்ணுறேன், என்கிட்ட நீங்கள் பேசுங்க பாபா, என்கிட்ட பேசுங்க பாபா அப்படி சொல்கிறோம். இங்கே பாருங்கள், அழகாக பேசுவார். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனைகளை காது கொடுத்து கேட்பார், கை கொடுத்து தூக்கி விடுவார். பாபா நமக்கு முன்னாடி நிற்கிறார், முன்னாடி நிற்கிறார். இப்படி நினச்சிக்கிட்டு ஆத்மார்த்தமாக பக்தி பூர்வமாக நீங்கள் செஞ்சீங்களான்னா இந்த அபிஷேகம், ஆரத்தி, பாடல்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு மானசீகமாக நினச்சிக்கங்க. எப்படி பூசலார் நாயனார் கோவில் கட்டினாரோ அந்த மாதிரி இது ஒரு யந்திரம், இது ஒரு முத்திரை. இது வந்து சாத்வீகமான சாயப்பாவுடைய சாதுரியமான ஒரு முத்திரை.
சாய் முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்துங்க. நல்லா பாபாவை கும்பிடுங்க. பாபா உங்கள்கிட்ட நேராக பேசுவார், பிரத்யட்சமாக உங்கள்கிட்ட பேசுவார். இதை பண்ணிக்கிட்டே வாங்களேன். உங்கள் கனவுல முதல்ல வருவார் அவர். உங்கள் கனவுல அவர் முதல்ல வருவார். அதுக்கு பிறகு நேரடியாக அவரை பார்க்கக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பு, நல்லதொரு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். சாயினுடைய முத்திரை, பாபா முத்திரை, இது செய்யுங்க. அந்த வல்லமை, பாபாவை பார்க்கக்கூடிய ஒரு நல்லதொரு சந்தர்ப்பம் உங்களுக்கு வாய்க்கும், வாய்க்கட்டும் அப்படின்னு உங்களை வாழ்த்துறேன். மறுபடியும் காமிக்கிறேன், இப்படி வச்சுக்கோங்க. இது பாபாவோட முத்திரை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுதான் பாபாவோட முத்திரை. பாபா படத்தில் ரஜினி காமிச்சிருப்பார். அப்படியே இப்படி எடுத்துட்டு வாங்க. பாபாவுக்கு கோயில் கட்டுங்க, பாபாவுக்கு கோயில் கட்டுங்க. இப்படி பாபாவை வரவழைங்க. அப்படி வச்சுட்டு நீங்கள் பாட்டு பேசுங்க, பாபாட்ட பேசுங்க, வழிபாடு பண்ணுங்க, ஆரத்தி பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. பாபா கூடயே இருங்க, எப்பவும் அவரோட கூடயே இருங்க. கண்டிப்பாக நம்ம கூட இருப்பார். நம்முடைய வழியிலும் நம்முடைய வாழ்விலும் அவர் துணையாக இருப்பார். வாழ்க நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.